அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டை பப்ஸ் பண்ண போகிறோம். மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரெண்டே ரெண்டு உப்பு போட்டு நல்லா வச்சுக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போடுவோம். வத்தல் பொடி போடுவோம். கறி மசாலா பொடி கொஞ்சமாக. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த முட்டையை போட்டு லைட்டாக ஒரே ஒரு கிண்டு மட்டும், ரொம்ப கிண்டிடாதீங்க. வெங்காயம் மேலே படுற மாதிரி மட்டும் வச்சுக்கிடுவோம். இது மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு மைதா மாவு பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். இதில் கொஞ்சம் முட்டையை வச்சு இந்த மாதிரி வெங்காயம் வச்சு இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப நேரம் போட வேண்டாம். இப்படி போட்டதுமே திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான், எடுத்துருவோம். ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். எக்கு பப்ஸ் ரெடி. வாங்க சாப்பிடலாம். நல்லா வந்திருக்கு.